வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரஜியாசிர். இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான கடுகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடுகு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு 2 கைப்பிடி, மல்லி 2 கைப்பிடி, பூண்டு 15 பற்கள், சின்ன வெங்காயம் 25, வற்றல் 15, தக்காளி பழம் 2, புளி எலுமிச்சை அளவு, நல்லமிளகு 1 டேபிள் ஸ்பூன், காயப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மஞ்சள் 1 டீஸ்பூன், எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன். உங்கள் வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லைன்னா இந்த குழம்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் அவசியம் சாப்பிட வேண்டிய குழம்பு. ப்ரெக்னென்ட் உமன் மட்டும் சாப்பிடக்கூடாது. பெண்கள் கட்டாயம் வாரத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிடலாம். இப்போ கடாய் சூடானதும் கடுகு வறுத்துக்கலாம். அடுத்து நல்ல மிளகு சீரகம் ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் விட்டு அதில் கொத்தமல்லி, வத்தல், பூண்டு மூணையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி வச்ச தக்காளி பழம் சேர்த்து வதக்கிக்கலாம். ஓரளவு வதங்கினதும் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கடுகு, சீரகம், நல்ல மிளகு, மல்லி, வற்றல், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மீண்டும் அதே ஜாரில் வதக்கி சின்ன வெங்காயம், தக்காளி பழத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே காயப்பொடி சேர்த்துக்கலாம். இது கூட கடுகு சேர்த்து அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கூடவே அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி விழுதையும் சேர்த்துக்கலாம். இனி இது கூடவே கட்டியாக அரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். கூட மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கூட 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். காயில் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விடலாம். உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்பவே டேஸ்டியான அட்டகாசமான கடுகு குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.